1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 8870107527.
ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்ன மாற்றங்களானது ஏற்பட உள்ளது என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே நிறைய பிரச்சனைகளானது இருந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியாக பல்வேறு விதமான பிரச்சனைகளை தனுசு ராசி நேயர்கள் தினந்தோறுமே சந்தித்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போலதான் தொழிலையும் பார்த்தீங்கன்னா முழுமையாக பார்த்தீங்கன்னா அவங்க கவனத்தை செலுத்த முடியாத சூழ்நிலையில இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால அவங்க எதிர்பார்த்த லாபத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்களால அடைய முடியவில்லை. இருந்தாலுமே கடந்த வாரத்துல ஓரளவுக்கு தொழில் ரீதியாக சின்ன சின்ன நல்ல மாற்றங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்பட ஆரம்பித்து இருந்தது. இந்த ஒரு நிலையானது வரப்போகின்ற இந்த வாரத்திலும் தொடரப்போகிறதா? மேலும் இந்த வாரத்துல ஏதாவது புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அதுல உங்களுக்கு லாபமானது கிடைக்கக்கூடுமா என்பது குறித்த தகவலோடு வீடுகளில் சுப நிகழ்ச்சிகள் செய்யலாமா, அதற்கு தற்போது நிலைமை சாதகமாக இருக்கிறதா என்பது குறித்த தகவலையும் நாம தெரிந்து கொள்ளலாம். இது எப்படிங்க சாத்தியமாகும்? அடுத்து நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் தான் நமக்கு தெரியாதே அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. ஆனா ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அறிந்து கொண்டு அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அந்த பிரச்சனைகளை நம்ம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாங்க. அதே போலதாங்க ஏதாவது நல்லது நடக்க போகுது அப்படின்னு தெரிகின்ற பட்சத்துல தொழில் ரீதியாக இன்னும் நம்ம அதிகப்படியான உழைப்பை போட்டுட்டு வரும்போது அந்த இடத்துல நம்ம இரட்டிப்பு லாபத்தையும் நம்ம பார்த்து கொள்ளலாம். இப்படி ஜோதிட கணிப்புகளானது நம்முடைய வாழ்க்கையில ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் தற்போது தனுசு ராசி நேயர்களுக்கு டிசம்பர் 25ஆம் தேதி, அதாவது 25/12/2023 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த அடுத்த 7 நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த 2023ஆம் வருடத்துடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதத்துடைய இறுதி வாரத்துல தான் இருக்கோங்க. அதாவது டிசம்பர் மாதத்துடைய 4வது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு தனுசு ராசியில அமர்ந்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்கின்றார். 28ஆம் தேதி தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் இடப்பெயர்ச்சி ஆக போகிறார். புதன் விருச்சிக ராசியில இருக்காரு. மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் துலாம் ராசியிலையும் அமர்ந்து இருக்காரு. மேலும் 26ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செல்ல இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப் போவது கிடையாது. எனவேதான் இந்த ஒரு கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். குருவை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 1ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் விளைவாக என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனையானது மனதில் ஏறி அமர்ந்து கொண்டு உங்களை சங்கடத்துல ஆழ்த்தக்கூடிய வகையில இருக்க கொடுங்க. தேவையே இல்லாம பல்வேறு விதமான மனக்குழப்பங்களானது அவ்வப்போது ஏற்படக்கூடுங்க. இதற்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மனதை கொடுக்காதீங்க. அதாவது எல்லாமே நடப்பது எல்லாமே அந்த கடவுளுடைய சித்தம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டுட்டு வாங்க. இல்லை என்றால் தேவையில்லாமல் மனதில் அவ்வப்போது நிறைய மன சங்கடங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இதுவே உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி விட்டுரும். அதாவது நல்லபடியா நீங்க தூக்கம் வராத நிலை ஏற்படுங்க. இதன் மூலமாக ஆரோக்கிய ரீதியான தலைவலி போன்ற பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மனதை பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வைத்துக்கொள்ள பாருங்க. மேலும் நண்பர்களால சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் உருவாகும் என்பதால நண்பர்கள் மத்தியில கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க என்ன சொன்னாலும் அப்படியே செஞ்சிடாதீங்க. அதுல நல்லது எது கெட்டது எது அப்படின்னு ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத வம்பு வழக்குகள் உங்களுக்கு தான் வந்து சேரும். மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது பொருளாதார முன்னேற்றத்திற்கு அவ்வளவு அனுசரணையாக இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒவ்வொரு வாரமுமே சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது முக்கியமானதாக பார்க்கப்படுங்க. அந்த வகையில இந்த வாரத்தை வைத்து பார்க்கும்போது தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்களை கொடுக்க போவது கிடையாது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா தொழில் ரீதியாக கவனமாக இருந்துக்கோங்க. கடந்த வாரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தொழிலில் இந்த வாரம் பெரிதளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றமோ இல்லைன்னா ஒரு நல்ல லாபமோ பார்த்தீங்கன்னா கிடைப்பது ரொம்பவே சந்தேகங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. மேலும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா 12 மற்றும் 1ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டி பந்தயங்கள்ல உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வாரத்தில் தாராளமாக நீங்கள் போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்ளலாம். இல்லை என்றால் உங்களுடைய தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தரை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து அவங்க கூட போட்டி போட்டு நீங்கள் தொழிலில் ஈடுபடலாம். நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் ஓரளவுக்கு முன்னேற்றமானது இதன் மூலமாக கிடைக்க கொடுங்க. மேலும் உங்களுடைய சகோதரருக்கு பண உதவியை செய்து வைப்பீர்கள். சகோதரர்கள் மத்தியில கடந்த சில நாட்களாக இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு நீங்கி சுமூகமான சூழ்நிலையானது காணப்படுங்க. ஏனென்றால் கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய சகோதரர் மற்றும் சகோதரிகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா சில மன சங்கடங்களானது ஏற்பட்டு இருந்தது. இந்த நிலை இனி மாறப்போகிறது. மேலும் புதன் உங்களுக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ நீங்கள் லாயரோ, அதாவது வழக்கறிஞர்கள் இல்லைன்னா டாக்டர்ஸாக இருந்தீங்கன்னா அதிக நன்மையை அடையக்கூடிய ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது மற்ற தொழிலை காட்டிலும் பர்டிகுலராக இந்த இரண்டு கெரியரில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றமானது அவங்களுக்கு அதிகமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய வாரமாகவும் இந்த வாரமானது அமையப்போகிறது. மேலும் தனுசு ராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆசிரியர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வார்கள். நல்ல நல்ல மாற்றமானது ஏற்படும். அதே போல இத்தனை நாட்களாக உங்களுக்கு என்று ஒரு தனி கோல் இல்லைனா கூட இனி வருகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோலை செட் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருப்பீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஆசிரியர்களும் உங்களை பாராட்டுவார்கள். மேலும் குரு 5ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்காரு. இல்லாதவர்களுக்கு உதவி செய்து பொதுமக்களுடைய பாராட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இருப்பீர்கள். அதாவது மற்றவர்கள் பாராட்டும்படி சில நல்ல விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல நீங்க செய்துட்டு வருவீர்கள். மேலும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீர்கள். சுக்கிரன் 11 மற்றும் 12ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இனி நல்ல மாற்றம் ஏற்படும். அதாவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்குள்ள, அதாவது கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா இத்தனை நாட்களாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா, அது எல்லாமே ஓரளவுக்கு நீங்கி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். அதுவும் பர்டிகுலராக சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருவருமே ஒருவர் மேல ஒருவர் வந்து அன்பானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க கொடுங்க. புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாகவே பார்த்தீங்கன்னா அன்பானது அதிகரிக்கும். மேலும் சனி 3ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. எந்த காரணம் கொண்டும் தடித்த வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீர்கள். அதாவது யாருக்கிட்ட பேசுவதாக இருந்தாலும் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. வார்த்தையை விட்டுட்டா பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு தான் ரொம்பவே கஷ்டம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் வியாபாரத்திற்கு வில்லங்கத்தை கொண்டு வரும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்கிட்ட என்ன வார்த்தையை பேசுகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை அறிந்து கொண்டு பேசுவது நல்லதாக இருக்க கொடுங்க.
வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் வரும் என்பதால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. மொத்தத்தில் அடுத்து வரக்கூடிய இந்த 7 நாட்களானது தனுசு ராசி நேயர்கள் ரொம்பவே விழிப்புணர்வுடனும் ஜாக்கிரதையாகவும் நடந்து கொண்டால் பெரிதளவுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். உங்களுடைய வீடுகளில் யாராவது தனுசு ராசி இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.